முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் ஏழு, திமிர திமிர அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த கந்தர் அந்தாதி பாடலில் தலைவி முருகனை நோக்கி எனக்கு இந்த சந்தனம் கூட ரொம்ப அக்னி மாதிரி தகிக்கிறது, ஆகையினால எனக்கு நீ வந்து என்னை ஆட்கொள்ள வேண்டும் அப்படின்னு கேட்குறான். இப்போ பாட்டை பார்ப்போம். திமிர திமிர கதரங்க கோப செவ்வேல கைவேல் திமிர திமிர ககுலாந்தக வரைத்தேன் பெருகும் தி திமிர திமிரத்தனை ஆவி ஆளுமென் சேவகனே திமிர திமிர கனலாய சந்தன சீதளமே. இதை சொல் பிரிவு பார்த்தா திமிர திமிரக்க தரங்கம் கோப செவ்வேல கைவேல் திமிர திமி ரக்க குலாந்தக வரைத்தேன் பெருகு உந்திமிர் அத்திமிர் அத்தனை ஆவி ஆளும் என் சேவகனே திமிர திமிர கனலாய சந்தன சீதளமே. முதல் வரியை பார்க்குற போதும் திமிர திமி ரக்க தரங்கம் கோப செவ்வேல் கைவேல். திமி திமின இருட்டான, திமி ரெண்டாவது திமிக்கு அர்த்தம் வந்து திமிங்கல மீன், ரக்க ரட்சிக்கின்ற காப்பாற்றுகின்ற, இருள் நிறைந்த இருள் நிறைந்த கடல். கடலை பற்றி சொல்கிற போது சொல்கிறார், இருள் நிறைந்ததும் திமிரக்க திமிங்கல மீன், திமிங்கலம் போன்ற பெரிய மீன்களை காப்பாற்றும் பெரிய சமுத்திரங்கள். தரங்கம் அப்படின்னா சமுத்திரம், கடல். அந்த இருண்ட பெரிய கடல், அந்த கடலில் திமிங்கலம் போன்ற பெரிய மீன்கள் இருக்கின்றன. அந்த கடலை கோப கோபித்த கடலை வற்றச் செய்தான் இல்லையா? கடலில் சூரபத்மன் போய் ஒளிஞ்ச உடனே தன்னுடைய வேலை செலுத்தி சூரபத்மனை இரு கூறாக பிளந்தான். சூரபத்மன் மாமரமாக நின்னா அவனை இரு கூறாக பிளந்தான். அதனால் கடல் மீது கோபம் கொண்டு கடலை வற்றச் செய்தவன். அதை தான் இங்கே சொல்கிறார், தரங்கம் கோப, அந்த கடலின் மீது கோபம் கொண்ட செவ்வேல் கைவேல், சிவந்த வேலாயுதத்தை உடைய கை வேல, கையில் வேலை உடைய முருகப்பெருமானே. இருண்ட பெரிய சமுத்திரம், பெரிய மீன்களுக்கு திமிங்கலம் சுறா போன்ற பெரிய மீன்களுக்கு இருப்பிடமாக இருக்கின்ற சமுத்திரத்தை வற்றச் செய்து அதன் மீது கோபம் கொண்டு அதன் மீது தன் வேலாயுதத்தை செலுத்திய கையில் வேல் கொண்ட குமரக்கடவுளே, திமிர திமி ரக்க குலாந்தக. திமிர திமி அப்படின்னா திரும்ப திரும்ப அடித்து குற்றி, அந்த கை வேலாயுதத்தினால் அவர்களை தாக்கி குற்றி. ரக்க குலாந்தக, ரக்கன ராட்சசர்கள், அரக்கர்கள், அரக்கர்கள் குலமே அழியும்படியாக அரக்கர் குலத்திற்கு காலனாக யமனாக வந்த முருகக் கடவுளே. வரை தேன் பெருகு உந்திமிர் அத்திமிர் அத்தனை ஆவி ஆளும். வரை தேன் பெருகு, வரைனா மலை, மலையிலிருந்து தேன் போல பெருகுகின்ற உந்திமிர். இங்கே உந்திமிர்ங்கிற ஒரே சொற்றொடர் ஒரு காட்டு ஆற்றின் வெள்ளம் போல வளம் போல. இதில் என்ன சொல்ல வர்றார் அருணகிரிநாதர்னா, காட்டாறு வெள்ளம் போல வளப்பமாக உடைய தேன் போன்ற அந்த மலை தேன் போன்றவள் அவள் வள்ளி. அந்த வரைத்தேன் பெருகு உந்திமிர் அப்படிங்கிற ஹோல் சென்டென்ஸுக்கே அர்த்தம் வந்து வள்ளி பிராட்டி, மலை பு திணைப்புனத்தில் இருந்த தேன் அவள். அவள் வந்து அந்த காட்டாற்று வெள்ளத்தை போல ஒரு வளப்பமான நிலையை உடையவள். அதை வந்து வள்ளி அப்படின்னு சொல்கிறார். வரைத்தேன் பெருகு உந்திமிர், அது வள்ளி பிராட்டி. அத்திமி அத்திமிர், அத்தி என்பது யானையை குறி குறிக்கும். அத்திமிர் அப்படின்னாக்க அந்த யானையால் வளர்க்கப்பட்ட தெய்வ யானையையும் அத்தனை ஆவி ஆளும். இவ்விரண்டு பேரையும் அணைத்து கொண்டிருக்கின்ற முருகப்பெருமானே, என் சேவகனே, திமிர திமிர் கனலாய சந்தன சீதளமே. இந்த இடத்துல நாலாவது வரியில் திமிர திமிர அப்படின்னு சொல்கிற போது திரும்ப திரும்ப அந்த சந்தனம் பூசிக்கிற போதும், சந்தனத்தை என் உடலில் தடவிக்கொள்கிற போது சந்தனம் வந்து குளுமையாக இருக்கணும். ஆனால் அந்த சந்தனம் பூசுவது எனக்கு தகிக்கிறது. என்னுடைய விரக தாபத்தினால், என்னுடைய விரக மோகத்தினால் நான் உன்னை அடைய வேண்டும் என்ற தாபத்தில் இருப்பதனால என் உடல் முழுவதும் அக்னி போல சுடுகிறது. அதனால இந்த சந்தனம் தடவினா கூட சந்தனம் வந்து அக்னி மாதிரி இருக்குது எனக்கு. சந்தனம் வந்து எனக்கு குளுமையை தரலை. நீ சந்தோஷமாக வள்ளியையும் தெய்வ யானையும் அணைத்து கொண்டு இருக்கிறாயே, நீ என்னுடைய ஆவி உய்ய, என் நான் கடை தேறுமாறு வந்து என்னை அணைத்து கொள்வாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முக்கியமாக என்ன சொல்கிறாருன்னா, நீ கடலில் கோபிச்ச க கடலில் கோபித்து அந்த சூரர் குலத்திற்கே காலனாக அமைந்தவன், அந்த சூரகுலத்திற்கு கார காலனாக வந்த நீ என்னை என்னுடைய விரக தாபத்திலிருந்து நான் உன்னை அடைய வேண்டும் என்று இருக்கின்ற இந்த எண்ணத்திலிருந்து என்னை ஆட்கொள்வாயாக. தலைவன் தலைவி பாவத்திலேயே தான் இந்த பாடலும் அமைஞ்சிருக்கு. முருகாச்சரணம்.